ஆனால் கார்ப்பரேட் பாண்டை மட்டுமே பியூரா 100% வாங்கும்போது அதுலேருந்து பெனிஃபிட் எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
வந்து அஷ்யூர்டு. இப்போ நம்ம கார்ப்பரேட் பாண்டுன்னு எடுத்துக்காம நான் இன்னும் கொஞ்சம் அந்த ப்ராக்கெட்டை என்லார்ஜ் பண்ணிக்கிறேன்.
ம்.
Government of India bond, RBI bonds, இது எல்லாமே இருக்குது.
ம்.
ரொம்ப எனக்கு அஷ்யூர்டாக வேணும், அஷ்யூர்டாக கேரண்டீடுங்கிறாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு ஏன்னா கார்ப்பரேட் பாண்டோட கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாண்ட்லாம் ரிஸ்க் இல்லை. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாண்டெல்லாம் நீங்கள் 30 வருஷத்துக்குலாம் வாங்கிக்கலாம், 40 வருஷத்துக்குலாம் வாங்கிக்கலாம்.
ம்.
இன்னைக்கு என்ன உங்களுக்கு அஷ்யூர் பண்ணுறாங்களோ ரேட் ஆஃப் ரிட்டர்னு, அது 30-40 வருஷத்துக்கும் ஃபிக்ஸ்டு.
ஓகே.
கார்ப்பரேட் பாண்ட்ஸும் இருக்குது, அது கொஞ்சம் ஹையர் ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ இப்போ அதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ஹை இன்கம் டேக்ஸில் இருக்கவங்களுக்கு அதுலேருந்து வர்ற இன்ட்ரெஸ்ட் வந்து fully taxable at their tax bracket. 30%னா 30, அதுக்கு மேலே 34%னா 34%, அந்த என்ன ரேட் ஆஃப் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்காங்களோ அதுக்கு. ஸோ இப்போ ஈவன் எனக்கு 8% 9% வருதுன்னு வைங்களேன், அதில் 1/3 வந்து என்னுடைய ஷேர் ஹோல்டர், என்னுடைய பார்ட்னரை கொடுத்துடணும்.
ம்.
யார் partner?
Cup.
Government of India.
ம்.